சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் ராக்ஞி, நிக்ஷூப இவர்களின் உற்பத்தி குறித்து வசிஷ்டர் பிருகத்பலனிடம் நாரதர் இவ்வாறு சாம்பனுக்கு சூரியனின் ஒளியை குறித்தும் சூரிய ஒளியின் 24 பெயர்கள் குறித்தும் உரைத்ததையெல்லாம் சாம்பன் கேட்டு மகிழ்வுற்று மேலும் நாரதரிடம் சாம்பன் கேட்ட விஷயங்களை பின்வருமாறு கூறுகிறார். சாம்பன் நாரத முனிவரிடம் ஆதித்யனது வரலாறும் அவரது மகிமையும் ஆச்சரியமாக இருக்கிறது. சிறந்த தேவரான சூரியனிடத்தில் ஆழ்ந்த பக்தியை உண்டு பண்ணுகிறது. ஆகவே ராக்ஞி, நிக்ஷுபாதண்டி இவர்களின் சரித்தத்தையும் கூறுங்கள் என கேட்டான். சாம்பனின் வினாவிற்கு நாரதர் பின்வருமாறு விடையளிக்கிறார். ராக்ஞி என்றவள் தியௌகு என்றும் நிக்ஷூபா என்றவள் பிருத்திவி என்றும் அழைக்கப்படுவார்கள். தை மாதத்தில் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் சப்தமியில் தியௌகு அர்க்கனுடனும் மாசி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ சப்தமியில் பிருத்திவியுடன் ரவி பூஜிக்கப்படுகிறார். தேவ்கு ஜலத்தையும் பூமி பயிரையும் சூரியனிடமிருந்து கர்ப்பமாக பெறுகிறது. ராக்ஞியின் வம்சம் குறித்து கூறுகிறார். ராக்ஞி மற்றோர் உருவமெடுத்து தேவதைத்யாதி வகுப்புகளை உண்டு பண்ணினான். பிரம்மாவின் புதல்வர் மரீச்சி, அவரிடமிருந்து கஷ்யப்பரும், பின் கஷ்யப்பரிடமிருந்து ஹிரண்யகசிப்புவும், அவரிடமிருந்து பிரகல்லாதனும், பிரகல்லாதனிடமிருந்து விரோச்சனனும் உண்டானார்கள். விரோச்சனனுடைய சகோதரி சம்யா என்பவளாவாள். ஹிரண்யகசிப்புவின் பௌத்ரி மரீச்சியின் பெண் சுரூபா என்பவள் அங்கீரஸ் என்பவரை மணந்து பிருகஸ்பதியை பெற்றாள். பிருகஸ்பதியின் சகோதரி புவனி என்ற பிரம்மவாதினி எட்டாவது வசுவான பிரபாசன் என்பவரின் பத்தினியாகி விஸ்வகர்மாவை உண்டு பண்ணினாள். அவர் எல்லா விதமான சில்ப